அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி சீஸ் செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், பாலை நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம பாலை சூடு பண்ணிக்கலாங்க. முதல்ல இதை பிரித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் பால் எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கல. இது வந்து பால் வந்து ரொம்ப காய தேவையில்லைங்க, பொங்கும் வர தேவையில்ல. இது நல்லா கொஞ்சம் சூடு மட்டும் ஏறட்டுங்க பால், அது வரைக்கும் கொஞ்சம் சுடட்டும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பால் நல்லா சூடு ஏறிடுச்சு, இது பொங்கு வரல. இப்போ நம்ம அந்த லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதில் நான் அதில் வந்து பாதி லெமன் பிழிஞ்சு விட்ருக்கேன். 1/2 லிட்டர் பால். இல்லைங்கன்னா நீங்கள் வினிகர் இருந்தால் வீட்டில் அதை கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பாலை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பாலை கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா திரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பால்லாம் நல்லா திரிஞ்சு அது தண்ணி தனியாக, அந்த சீஸ்லாம் தனியாக வந்துருக்கு பாருங்கள், ஏடுலாம் தனியாக. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க எல்லாத்தையும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஜூஸ் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டுக்கலாங்க நம்ம. பாருங்கள், இது நல்லா நம்ம வடித்து எடுத்துன்னு வந்துட்டோம். எவ்வளோ சீஸ் கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. 1/2 லிட்டர் பாலில் லைட்டாக சுடு தண்ணிங்க பாருங்கள், லைட்டாக சுட வைங்க, ரொம்ப சுட வச்சிடாதீங்க. இதில் நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு. இந்த உப்பு நல்லா கரைஞ்சிட்டுங்க. பாருங்கள், சுடு தண்ணி கொஞ்சமாக வச்சு எடுத்து அதில் உப்பு போட்டிருக்கேன். இந்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்ம சுடு தண்ணி வச்சுட்டோம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வச்சுருக்கோம். இதில் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரு 5 தடவை இந்த மாதிரி இதில் தண்ணியில் விட்டு விட்டு எடுத்துக்கலாங்க நம்ம இந்த மாதிரி.
பாருங்கள், நல்லா நம்ம 5 தடவை இந்த மாதிரி தண்ணியில் சுடு தண்ணியில் வச்சு அமுக்கி எடுத்துட்டோங்க. இதை நம்ம அப்படியே தண்ணியில் நல்லா இருத்துட்டு ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கலாங்க. இதை நம்ம இது நல்லா அதில் இருக்க தண்ணியில் நல்லா வடிச்சிடுங்க. பாருங்கள், இது நம்ம நல்லா தண்ணி வடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து பாருங்கள், இன்னும் தண்ணி நல்லா வருது இதில். பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு லப்பர் பேண்டு போட்டு கட்டி நம்ம ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், சீஸ் நல்லா கட்டி ஆயிடுச்சுங்க. இது நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எதில் வேணாலும் அந்த மாதிரி சீஸ் போட்டு சாப்பிட்லாங்க. நல்லா துருவி இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.